பெரிய பெரிய பணக்காரங்களாம் ஒரு தீவையே சொந்தமா வச்சிருப்பாங்கன்னு படிச்சிருப்பீங்க. ஆனா ஒரு நாட்டையே ஒருத்தர் சொந்தமா வச்சிருந்தாருன்னு படிச்சிருக்கீங்களா? ஜூல மிருகங்களை அடைச்சு வச்செல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா மனுஷங்களை ஜூல அடைச்சு வச்சதை பார்த்திருக்கீங்களா? என்னப்பா அப்படிலாமா பண்ணுவாங்க அப்படின்னு கேட்காதீங்க. பெல்ஜியம் நாட்டுல இதே மாதிரி மனுஷங்களை அடைச்சு வச்ச ஒரு ஜூங்கிறது உண்மையிலே இருந்துச்சு. ஆப்பிரிக்கா கண்டத்துல இவ்வளவு பெருசா தெரியுதுல, இதுதான் காங்கோ நாடு. ஒரு காலத்துல இந்த மொத்த நாட்டையும் தனக்கு சொந்தமான பிளே கிரவுண்டா மாத்தி காட்டுத்தனமா விளையாடிட்டு இருந்தாரு பெல்ஜியமுடைய அரசர் இரண்டாம் லியோபால்ட். அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு படிப்பறிவை சொல்லி தரேன்னு சொல்லி படிச்சவன் செய்யக்கூடாத அத்தனை விஷயங்களும் செஞ்சாரு லியோபால்ட். அவங்கள அடிமைகளா நடத்தினாரு அப்படின்னு சொல்றதை விட மனுஷங்களா கூட மதிக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அவருடைய கொடுமைகள் உச்சத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை பெல்ஜியம் நாட்டுக்கு அலைக்கா தூக்கிட்டு வந்து தனக்கு சொந்தமான ஒரு ஜூல காட்சி பொருளா வச்சிருந்தாரு மிருகங்கள் மாதிரி. மற்ற ஐரோப்பிய நாடுகள் மாதிரி காங்கோவை நம்ம காலனி ஆதிக்கம் தான் பண்ணியிருக்கணுமே தவிர பர்சனல் ப்ராப்பர்ட்டியா யூஸ் பண்ணியிருக்க கூடாதுன்னு பெல்ஜியம்ல எதிர்ப்பு கிளம்புனதுக்கு அப்புறம் தான் பெல்ஜியம் அரசு கிட்ட காங்கோவை ஒப்படைச்சாரு இரண்டாம் லியோபால்ட். ஆனா அவங்களும் அவங்களோட அரசருக்கு இணையா கொடுமைகளை செஞ்சாங்கிறது தனி கதை. அப்படி மனசாட்சியே இல்லாம சுத்த பேராசையோட 1885 மொத்த காங்கோ நாட்டையும் தன் பர்சனல் ப்ராப்பர்ட்டியா இரண்டாம் லியோபால்ட் அறிவித்த தினம் இன்று. காங்கோ நாட்டை தன் சொந்த ப்ராப்பர்ட்டியா லியோபால்ட் எப்படி மாத்திக்கிட்டாரு, அங்க என்ன மாதிரியான கொடுமைகள்லாம் பண்ணாரு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதுக்கப்புறமா எப்படி விடுதலை பெற்றாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்க.
இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் மேட்டர்லாம் தெரிஞ்சுக்கணும்னா Big Bang Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.